إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا. புகழ்ச்சியும் இந்த உலகை படைத்து பரிபாலிக்கின்ற வணக்கத்துக்குரிய ஒரே நாயனாகிய அல்லாஹுவுக்கே உரித்தானது. ஸலவாத்தும் சலாமும் இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களது குடும்பத்தவர்கள், அவர்களது தோழர்கள், அவர்களை நபி அவர்களை பின்பற்றி வந்த வாழுகின்ற அனைத்து முஸ்லிமான முஃமினான அடியார்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுடைய இந்த இல்லத்திலே ஒன்று கூடியிருக்கக்கூடிய அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எமது வாழ்க்கையின் எல்லா சந்தர்ப்பங்களிலும் தக்குவாவை பேணி இறையச்சத்துடன் அல்லாஹுவை அஞ்சக்கூடியவர்களாக, அல்லாஹுடைய ஏவல்களை ஏற்றும் அவனால் தடுக்கப்பட்டவற்றை தவிர்ந்தும் வாழக்கூடியவர்களாக நாம் இருந்து கொள்வோமாக. அப்படியான ஒரு வாழ்க்கைக்கு அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா எங்கள் அனைவருக்கும் அருள் புரிவானாக. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அண்மை காலமாக கடந்த சில தினங்களாக எங்களுடைய பேச்சுக்களிலும் எங்களுடைய சிந்தனைகளிலும் அதிகம் இடம் பிடித்து கொண்ட, அதிகம் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு விடயமாக நாளை நாங்கள் எதிர்நோக்க இருக்கின்ற இந்த தேர்தல் காணப்படுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இஸ்லாத்தினுடைய பார்வையில், இஸ்லாம் கூறக்கூடிய அடிப்படையில் இந்த சந்தர்ப்பத்தில் எமது எண்ணங்கள் எவ்வாறு காணப்பட வேண்டும், எமது செயற்பாடுகள் எவ்வாறு காணப்பட வேண்டும் போன்ற விடயங்களை நாங்கள் அறிந்து கொள்வது அவசியமாக இருக்கின்ற அதே வேளை, இது தொடர்பாக எங்களிடத்திலே பரவலாக காணப்படக்கூடிய சில தவறான மனப்பதிவுகளையும் நீக்கிக் கொள்வதும் அவசியமாக காணப்படுகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இன்றைய இந்த ஹுத்பாவிலே நாங்கள் இதோடு தொடர்புபட்ட நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டிய சில அடிப்படைகளை புரிந்து கொள்வதற்கு முயற்சிப்போம். அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான தேர்தல்கள் நாட்டிலே வரும்போது முஸ்லிம்களாகிய நாங்கள் பல்வேறு விதத்திலே நாங்கள் பேசிக்கொள்கின்றோம்.
இந்த தேர்தல் தான் நாட்டினுடைய முஸ்லிம்களுடைய தலையெழுத்தை தீர்மானிக்கப் போகின்றது, அல்லது முஸ்லிம்களுடைய எதிர்காலம் எவ்வாறு என்பதை வரக்கூடிய ஆட்சியாளர் அல்லது இந்த தேர்தல் தான் தீர்மானிக்கப் போகின்றது போன்ற பல்வேறுபட்ட விடயங்கள், பல்வேறுபட்ட வார்த்தைகள் எங்கிருந்து வெளிப்படுகின்றன. எந்த அளவுக்கென்றால் சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் கூறுகின்றோம், இவர் ஆட்சிக்கு வந்துவிட்டால் அதற்கடுத்த காலங்கள் முஸ்லிம்கள் கஷ்டப்பட வேண்டியதுதான், முஸ்லிம்கள் சிரமப்பட வேண்டியதுதான். அதே போன்று இன்னொருவர் ஆட்சிக்கு வந்துவிட்டால் முஸ்லிம்கள் எந்த ஒரு கஷ்டமும் இன்றி நிம்மதியாக வாழலாம், அவர்கள் சந்தோஷமாக வாழலாம் என்று கூறுவதையும், இன்னும் சில சந்தர்ப்பங்களிலே இவர் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நாடு செழிப்பாக மாறிவிடும், நாடு செழிப்படைந்துவிடும், நாடு நன்றாக முன்னேறிவிடும் என்று சொல்வதையும், இன்னொருவர் ஆட்சிக்கு வந்துவிட்டால் நாடு படுகொலியிலே விழுந்து நாடு நாசமாகிவிடும், நாடு பின்தங்கிவிடும் என்றெல்லாம் பேசுகின்றதை நாங்கள் பரவலாக கேட்க முடிகின்றது. சில சந்தர்ப்பங்களிலே நாங்களும் அவ்வாறு பேசியிருப்போம். அன்பார்ந்த சகோதரர்களே, முதலாவதாக இந்த மனப்பதிவை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எமது நிம்மதி, எமது சந்தோஷம், சுபீட்சமான வாழ்வு அல்லது நாங்கள் முகம் கொடுக்கக்கூடிய பிரச்சனைகள், இவை அனைத்துக்கும் காரணம் அந்த ஒரு ஆட்சியாளர் தான். அவர் மூலமாகத்தான் அனைத்தும் ஏற்படுகின்றது. எனவே அவரே அனைத்துக்கும் காரணம் என்ற அந்த எண்ணத்தை, அந்த மனப்பதிவை நாங்கள் முதலாவது நீக்கிக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சில சந்தர்ப்பங்களிலே சில நலவுகளுக்கும் சில கெடுதிகளுக்கும் அல்லாஹ் சில மனிதர்களை, சில ஆட்சியாளர்களை அல்லாஹ் காரணமாக வைக்கின்றான், அல்லாஹ் காரணமாக ஏற்படுத்துகின்றான். ஆனால் உண்மையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தான் அந்த நலவுகளையும் அந்த கெடுதிகளையும் விதிக்கின்றான் என்பதை நாங்கள் தெளிவாக மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அல்லாஹ்வினுடைய நாட்டமின்றி, அல்லாஹுடைய அந்த மஷீஆ இல்லாமல் ஒருபோதும் எந்த ஒரு ஆட்சியாளருக்கும் நன்மையையோ கெடுதியையோ தீங்கையோ முஸ்லிம்களுக்கு நலவையோ கெடுதியையோ செய்ய முடியாது என்ற அந்த எண்ணத்தை, அந்த மனப்பதிவை நாங்கள் எங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அப்படியான எண்ணம் எங்களிடத்திலே உள்ளத்திலே வந்துவிட்டால் நாங்கள் அடுத்து சந்திக்கவிருக்கின்ற எந்த பிரச்சனைகளின் போதும் அல்லது நாங்கள் விரும்பாத எந்த ஆட்சியாளர் ஆட்சிக்கு வந்துவிட்டாலும் நாங்கள் எந்த சந்தர்ப்பத்திலேயும் அச்சமோ கவலையோ கொள்ள தேவையில்லை என்பதை அதன் மூலம் நாங்கள் விளங்கிக் கொள்ள முடிகின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த விடயத்தையும் நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். இரண்டாவதாக, ஆட்சி அதிகாரத்தை கொடுப்பவன் அல்லாஹ் என்ற அடிப்படையை மார்க்கம் சொல்லி காட்டுகின்றது. குலில்லாஹும்ம மாலிகல் முல்கி துத்தில் முல்க மன் தஷாஉ வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா. யா நபியே, நீங்கள் சொல்லுங்கள், யா அல்லாஹ், ஆட்சி அதிகாரங்களை எல்லாம் சொந்தமாகி வைத்துக் கொண்டிருக்கக்கூடியவனே, அனைத்துக்கும் பொறுப்பாக இருக்கக்கூடியவனே, அனைத்தையுமே ஆளக்கூடியவனே, துத்தில் முல்க மன் தஷா, நீ நாடியவர்களுக்கு ஆட்சியை கொடுக்கின்றாய். வ தன்சிஉல் முல்க மிம்மன் தஷா, நீ நாடியவர்களிடமிருந்து ஆட்சியை பறித்தெடுக்கின்றாய் என்று நபி அவர்களுக்கு சொல்லுமாறு அல்லாஹ் கற்றுக் கொடுக்கின்றான். எனவே இது அல்லாஹுடைய நாட்டம். அல்லாஹ் நாடினால் யாருக்கும் ஆட்சி அவன் கொடுப்பான், அல்லாஹ் நாடினால் யாரிடமிருந்தும் ஆட்சியை பறித்து கொள்வான் என்ற விடயத்தை, என்ற உண்மையை இது எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஆட்சி அதிகாரங்கள் என்று வரும்போது இந்த அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போது பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே அல்லது சில சந்தர்ப்பங்களிலே எங்களுடைய பார்வைகள் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கின்றது. பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே ஒரு நிகழ்வுக்கு பின்னால் ஒரு நிகழ்வுக்கு பின்னால் இருக்கக்கூடிய அல்லாஹுடைய ஏற்பாட்டை நாங்கள் சரியாக புரிந்து கொள்வதில்லை. எனவேதான் சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் ஒன்றை பயப்படுகின்றோம், ஆனால் அது நாங்கள் விரும்பக்கூடிய ஒன்றாக மாறிவிடுகின்றது. நாங்கள் ஒன்றை விரும்புகின்றோம், அது எங்களை பயமுறுத்தக்கூடிய ஒன்றாக பல சந்தர்ப்பங்களிலே மாறிவிடுகின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இதை பற்றி கூறும்போது, வஅஸா அன் அஸா அன் தக்ரஹு ஷைஅன் வஹுவ கைருன் லக்கும். சில சந்தர்ப்பங்களிலே நீங்கள் ஏதாவது ஒன்றை நீங்கள் வெறுப்பீர்கள், ஆனால் அதிலே உங்களுக்கு நன்மை இருக்கும். வஅஸா அன் துஹிப்பு ஷைஅன், நீங்கள் ஏதாவது ஒன்றை நீங்கள் விரும்புவீர்கள், வஹுவ ஷர்ருன் லக்கும், அது உங்களுக்கு கெடுதியாக இருக்கும். வல்லாஹு யஅலமு வ அன்தும் லா தஅலமூன், அல்லாஹ் தான் அனைத்தையும் அறிந்தவன், நீங்கள் எதையும் அறிய மாட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் விரும்புகின்ற ஒன்று, நாங்கள் விரும்பி தெரிவு செய்த ஒன்று எங்களுக்கு நன்மையாக, எங்களுக்கு நலவாக மாறிவிடும் என்பதை எங்களால் எவ்வாறு உறுதியாக கூற முடியாதோ, அதே போன்றுதான் நாங்கள் வெறுக்கின்ற ஒன்று வந்துவிட்டால் அது எங்களுக்கு கெடுதியாக மாறிவிடும், எங்களுக்கு பாதிப்பாக மாறிவிடும் என்பதையும் எங்களுக்கு உறுதியாக சொல்ல முடியாது. இங்கெல்லாம் செயற்படக்கூடியது அல்லாஹ்வுடைய நாட்டமும் அல்லாஹ்வுடைய ஹிக்மத்தும். அல்லாஹ் நாடுகின்றான். அந்த அல்லாஹ்வுடைய நாட்டத்திலே நாங்கள் புரிந்து கொள்ளாத, நாங்கள் விளங்கிக் கொள்ள முடியாத பல்வேறு நுட்பங்கள் காணப்படும், பல்வேறு ஹிக்மத்துகள் காணப்படும். அல்லாஹ்வுடைய முன்னிலையிலே நாங்கள் சரணடைவதை தவிர இதற்கு வேறு எந்த ஒரு வழியும் இல்லை. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அடிப்படையை நாங்கள் தெளிவாக புரிந்து கொண்டு விட்டால், இந்த அடிப்படையை ஆட்சியின் விடயத்திலே அல்லாஹ்வுடைய செயற்பாட்டை நாங்கள் புரிந்து கொள்ளும் போது நாங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான பணி என்னவென்றால், எங்களுடைய மிக முக்கியமான பொறுப்பு என்னவென்றால், நல்ல ஒரு ஆட்சி ஏற்படுத்துவதற்கு, நல்ல ஆட்சி ஏற்படுவதற்கு, நல்ல ஆட்சியாளர் வருவதற்கு, நல்ல ஆட்சியாளர் தெரிவு செய்யப்படுவதற்கு அல்லாஹ்விடத்திலே நாங்கள் நிறைய துஆ கேட்க வேண்டும். அல்லாஹ்வையே நாங்கள் சார்ந்திருக்க வேண்டும். இந்த ஆட்சி அதிகாரத்தின் விடயத்திலே நாங்கள் அல்லாஹ்வையே சார்ந்திருப்பதைத்தான் மேற்கூறிய அடிப்படைகள் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு துஆவை எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். ஒரு நீண்டதொரு துஆவிலே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த துஆவிலே லா துஸல்லித் அலைனா மன் லா யர்ஹமுனா, யா அல்லாஹ் எங்கள் மீது இரக்கம் காட்டாத, எங்களுக்கு இரக்கம் காட்டாத, எங்களுடைய விடயத்திலே உன்னை பயப்படாத மோசமானவர்களை நீ எங்களுக்கு சாட்டி விடாதே, அப்படியான ஆட்சியாளர்களை அப்படியான பொறுப்புதாரிகளை எங்களுக்கு நீ சாட்டி விடாதே என்று துஆ கேட்குமாறு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு கற்றுத் தந்திருக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அடிப்படையை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அதே போன்றுதான் எனவே அல்லாஹ்விடத்திலே நாங்கள் முழுமையாக நாங்கள் தவக்குல் வைக்க வேண்டும். அல்லாஹ்விடத்திலே நாங்கள் பொறுப்பு சாட்ட வேண்டும். முறையாக காரணிகளை நாங்கள் செய்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே பொறுப்பு சாட்டிவிட்டு, யா அல்லாஹ் இதிலே நலவை ஏற்படுத்துகின்ற பொறுப்பை உன்னிடத்திலே நான் தருகின்றேன் என்று பொறுப்பு சாட்டிவிட்டு தவக்குல் வைத்துவிட்டு அல்லாஹ்விடத்திலே நாங்கள் துஆ கேட்க வேண்டும். தினமும் நாங்கள் துஆ கேட்க வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நல்ல ஒரு அரசியல், நல்ல ஒரு ஆட்சியாளரை தெரிவு செய்வதற்காக நிறைய நாங்கள் தேடுகின்றோம், நிறைய நாங்கள் பார்க்கின்றோம், நிறைய பேச்சுக்களை கேட்கின்றோம். ஆனால் எப்போதாவது நாங்கள் தஹஜ்ஜுடைய நேரத்திலே எழும்பி, யா அல்லாஹ் இந்த வரக்கூடிய தேர்தலிலே எங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியாளரை தந்துவிடு, நாட்டு முஸ்லிம்கள் மீதும் முஸ்லிம்களுக்கு அன்பு காட்டக்கூடிய, நாட்டை முன்னேற்றக்கூடிய அந்த ஆர்வத்தை அந்த நாட்டின் மீது பற்று கொண்ட ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளரை எங்களுக்கு தந்துவிடு என்ற அப்படி நாங்கள் எப்போதாவது துஆ கேட்டிருக்கின்றோமா? எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வை சார்ந்திருப்பது, அல்லாஹ்வையே நம்பி இருப்பது அவசியம் என்றதையே இதெல்லாம் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வை நாங்கள் சார்ந்திருக்கும் போது அல்லாஹ் விதிக்கக்கூடிய எந்த ஒரு ஏற்பாட்டையும் நாங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதனை நாங்கள் மனமுவந்து ஏற்றுக்கொள்ள வேண்டும். சில சந்தர்ப்பங்களிலே, சில விடயங்களிலே நாங்கள் இந்த சில ஆட்சியாளர்கள் வரும்போது இவர்களால் நலவு நடக்கும் என்பதை நாங்கள் எதிர்பார்ப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டம் அதற்கு நேர்மாற்றமாக இருக்கும். எனவே அதனை நாங்கள் அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, கடந்த காலங்களிலே இப்படியான பல்வேறு நிகழ்வுகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். சில சந்தர்ப்பங்களிலே அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஏற்பாடை எங்களுக்கு ஏற்படுத்தியிருப்பான். அதில் இருக்கக்கூடிய நலவை எங்களால் விளங்கிக் கொள்ள முடியாமல் இருக்கும். நாங்கள் அதனை வெறுப்போம். ஆனால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு ஒரு மாதிரி இருக்கும். அதற்கு பின்னால் காலம் செல்ல செல்ல அதில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட நலவுகள் எங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வெளிப்படத் தொடங்கும். அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் விரும்பிய ஒரு ஆட்சியாளரை தெரிவு செய்வோம். இவர் மூலமாக முஸ்லிம்களுக்கு நலவு நடக்கும், முஸ்லிம்களோடு நல்ல முறை நடந்து கொள்வார், எல்லா பிரச்சனைகளும் தீர்ந்துவிடும் என்று நாங்கள் ஒரு ஆட்சியாளரை தெரிவு செய்யும் போது அவர் அதற்கு நேர்மாற்றமாக இருக்கின்ற சந்தர்ப்பத்தையும் பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் கண்டிருக்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ்வை நாங்கள் முழுமையாக சார்ந்திருந்து அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டிலே நலவு இருக்கும், அல்லாஹ் நலவை நாடியிருப்பான் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் இருப்பதுதான் இந்த இடத்திலே நாங்கள் செய்யக்கூடிய மிக முக்கியமான ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு நல்ல ஒரு ஆட்சி என்று வரும்போது, நல்ல ஆட்சியை நாங்கள் எதிர்பார்க்கும் போது இன்னும் ஒரு விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதாவது நாம் எல்லாம் ஊழலற்ற, நீதியான, நியாயமான, நேர்மையான ஆட்சியை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆனால் உண்மையில் நாங்கள் அதற்கு தகுதியானவர்களாக இருக்கின்றோமா? நாங்கள் ஊழல்களில் ஈடுபடாதவர்களாக இருக்கின்றோமா? நாங்கள் நேர்மையானவர்களாக இருக்கின்றோமா என்பதை நாங்கள் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, தேவைகள் என்று வரும்போது அல்லது வாய்ப்புகள் அமையும் போது பல சந்தர்ப்பங்களிலே நாங்களும் ஊழலிலே ஈடுபட்டு விடுகின்றோம், நாங்களும் முறைகேடாக நடந்து கொள்கின்றோம். எங்களுடைய தேவைகளுக்கேற்ப, எங்களுக்கு கிடைக்கக்கூடிய நலவுகளுக்கேற்ப நாங்களும் பல சந்தர்ப்பங்களிலே ஊழலிலே ஈடுபடுகின்றோமே. அதே போன்று பல சந்தர்ப்பங்களிலே நாங்கள் தண்டனைகளிலிருந்து தப்பிக்கொள்வதற்காக இலஞ்சங்களை கொடுத்து நாங்கள் தப்பித்துக் கொள்கின்றோம். காவல்துறையிடத்திலே ஏதாவது ஒரு குற்றத்தை செய்துவிட்டு, ஏதாவது சட்டத்துக்கு முரணான ஒரு விஷயத்தை நாங்கள் செய்துவிட்டு அதற்கான தண்டனை அனுபவிப்பதற்கு முன்னரே காவல்துறையினருக்கு ஒரு பகுதி ஒரு இலஞ்சத்தை கொடுத்து நாங்களும் ஊழலில் ஈடுபடுகின்றோமே. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, ஊழலில் ஈடுபடக்கூடிய நாங்கள் எவ்வாறு ஊழலற்ற ஆட்சியை எதிர்பார்க்க முடியும்? அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்களும் பல சந்தர்ப்பங்களிலே போலியான ஆவணங்களை தயார் செய்து, பொய்யான சர்டிபிகேட்டுகளை, பொய்யான சான்றிதழ்களை தயார் செய்து முறையற்ற தகுதியற்ற தொழில்களுக்காக நாங்கள் முயற்சிக்கின்றோம். சில சந்தர்ப்பங்களிலே முறையற்ற தகுதியற்ற தொழில்களை பொய்யான சான்றிதழ்கள் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொள்கின்றோம். இவையெல்லாம் ஊழலாக இல்லையா? இந்த ஊழல்களை நாங்கள் செய்து கொண்டு எவ்வாறு சிறந்த ஒரு ஆட்சியாளரை நாங்கள் எதிர்பார்க்க முடியும்? அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, பொது சொத்துக்கள் விடயத்திலே நாங்கள் பல சந்தர்ப்பங்களிலே முறைகேடாக பயன்படுத்துகின்றோம். எங்களுடைய சுயநலங்களுக்காக அவற்றை நாங்கள் பயன்படுத்துகின்றோம். இப்படியெல்லாம் பயன்படுத்துகின்ற நாங்கள் எப்படி நல்ல ஒரு ஆட்சியாளரை, நியாயமான நீதியான ஊழல் செய்யாத ஒரு ஆட்சியாளரை எதிர்பார்க்க முடியும்? அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அது இவற்றையெல்லாம் தாண்டி பல சந்தர்ப்பங்களிலே ஊழலற்ற ஆட்சி என்பது ஒரு வெறுமனே வாய்ப்பேச்சாக பல சந்தர்ப்பங்களிலே அது காணப்படுகின்றது. அது கேட்பதற்கு நல்லதாக இருக்கின்றது, நடைமுறையில் வந்தால் சில சந்தர்ப்பங்களில் நாங்கள் அதனை எதிர்க்கின்றோம். எந்த அளவுக்கு என்றால், ஒரு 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 அரச உத்தியோகத்தர் ஊழலற்ற முறையிலே செயற்படும் போது, ஒரு காவல்துறையினர் ஊழலற்ற விதத்திலே ஊழலிலே அகப்படாமல் தன்னுடைய கடமையை நிறைவேற்றும் போது, முறையான தண்டனை அவர் தரும்போது, அதற்கான வேலையை அவர் செய்யும் போது அவரோடு நாங்கள் கோபம் கொள்கின்றோம். நாங்கள் விரும்புகின்ற விதத்திலே இலஞ்சத்தை பெற்றுக்கொண்டு எங்களை விடுவிக்காமல் அவர் சட்டத்தை செய்யும் போது நாங்கள் அவரை எதிர்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான நிலைமைதான் எங்களிடத்திலே காணப்படுகின்றது. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரும்பாலான சந்தர்ப்பங்களிலே ஆட்சியாளர்கள் ஊழலில் ஈடுபடுவதற்கு பொதுமக்கள் நிறைய சந்தர்ப்பங்களே காரணமாக இருக்கின்றார்கள். வசதி படைத்தவர்கள் தங்களுடைய பணத்தை பெருக்கிக் கொள்வதற்காக, தங்களுடைய தேவையை நிறைவேற்றிக் கொள்வதற்காக அரசியல்வாதிகளை உள்ள ஈடுபட வைக்கின்றார்கள். அதன் மூலமாக அவர்கள் வசதி படைத்தவர்கள், பெரும் பெரும் பதவிகளில் இருக்கக்கூடியவர்கள் ஊழல் செய்யக்கூடிய ஆட்சியாளரை அவர்கள் எதிர்பார்க்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இப்படியான ஒரு சமூகம் இருக்கும்போது நல்ல ஆட்சியை நாங்கள் எவ்வாறு எதிர்பார்ப்பது? அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த அளவுக்கென்றால் சில நாடுகளிலே நல்ல ஆட்சியாளர்கள் வந்திருக்கும் போது, நல்ல ஆட்சியாளர் ஆட்சிக்கு வந்திருந்தால் ஒரு சில நாட்களிலே அவர்கள் துரத்தப்படுகின்றார்கள், சதியின் மூலமாக வீழ்த்தப்படுகின்றார்கள். அதற்கான காரணம் என்ன? பண்படுத்தப்பட்ட மக்கள் சமுதாயம் அங்கில்லை. அங்கு இருக்கக்கூடிய வசதி படைத்தவர்கள் அவர்கள் ஊழலில் ஈடுபடக்கூடியவராக இருக்கின்றார்கள். எனவே ஆட்சியாளர்கள் அவர்களுக்கு தடையாக இருக்கும் போது அவர்கள் ஆட்சியாளரை வீழ்த்துவதற்கு முயற்சிக்கின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இது எங்களுக்கு உணர்த்தக்கூடிய முக்கியமான விடயம் என்னவென்றால், நாங்கள் முதலிலே பண்படுத்தப்பட்டிருக்க வேண்டும், நாங்கள் ஊழல் செய்யாதவர்களாக இருக்க வேண்டும், நாங்கள் நேர்மையானவர்களாக இருக்க வேண்டும். அப்போதுதான் சிறந்த ஒரு ஆட்சி எதிர்பார்க்க முடியுமே தவிர, நாங்கள் எல்லா தவறுகளையும் செய்து கொண்டு நல்ல ஆட்சி ஒருபோதுமே எதிர்பார்க்க முடியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தாவாவை ஆரம்பித்த புதுசிலே ஆரம்பத்திலே நபி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தை நடத்துவதற்கு 13 வருடங்கள் எடுத்துக்கொண்டார்கள். அந்த 13 வருடங்களிலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பண்படுத்தப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள், பண்படுத்தப்பட்ட சஹாபாக்களை உருவாக்கினார்கள். அவர்கள் அஹ்லாக்கிலே நற்குணங்களிலே பண்படுத்தப்பட்டவர்களாக இருந்தார்கள், ஆழமான ஈமானிய உணர்வு கொண்டவர்களாக இருந்தார்கள், நல்ல மனிதர்களாக வாழ்ந்தார்கள். உலக பணம் இது போன்ற பதவிகள் போன்ற விடயங்களுக்கு ஆசைப்படாதவர்களாக இருந்தார்கள். பணத்திற்காக எதையும் செய்ய துணியக்கூடியவர்களாக அவர்கள் இருக்கவில்லை. இப்படியான பண்படுத்தப்பட்ட ஒரு சமூகத்தின் மூலமாகத்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நல்ல ஒரு ஆட்சியை செய்து காட்டினார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் எங்களுடைய தவறுகளை விட்டு நாங்கள் எங்களை சுயவிசாரணை செய்து கொண்டு நாங்கள் எங்களை பண்படுத்திக் கொள்ள வேண்டும். அதன் மூலமாகத்தான் சிறந்த ஆட்சியை எங்களுக்கு பெற்றுக்கொள்ள முடியும் என்ற உண்மையையே இவையெல்லாம் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, நாங்கள் செய்யக்கூடிய பாவங்கள், நாங்கள் பாவங்களில் ஈடுபடும் போது அந்த பாவங்கள் தான் பெரும்பாலும் எங்கள் மீது மோசமான ஆட்சியாளர்கள் தெரிவு செய்யப்படுவதற்கு, மோசமான ஆட்சியாளர்கள் தெரிவு செய்யப்படுவதற்கு காரணமாக இருக்கின்றது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான், வகதாலிக நுவல்லி பஅதல் ஸாலிமீன பஅதம் பிமா கானூ யக்ஸிபூன். நாங்கள் அவ்வாறுதான் அநியாயக்காரர்களிலே சிலருக்கு சிலரை நாங்கள் சாட்டி விடுவோம். சில அநியாயக்காரர்கள் மீது நாங்கள் பொறுப்பாக சாட்டி விடுவோம். பிமா கானூ யக்ஸிபூன், அவர்கள் செய்த பாவத்தின் காரணமாக. எனவே மனிதர்கள் பாவம் செய்யும் போது, மனிதர்கள் அநியாயத்தில் ஈடுபடும் போது, அதை போன்ற அநியாயக்கார ஆட்சியாளர்கள், அநியாயக்கார பொறுப்புதாரிகள் தான் அவர்கள் மீது சாட்டப்படுவார்கள் என்பதையே இந்த வசனம் எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றது. அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஹதீஸிலே சொன்னார்கள், வமா பஹஸ கௌமுன் அல் மிக்கியால வல் மீசான இல்லா உஹிது பிஸ்ஸினீன் வசித்தத்தில் முஊனா வஜௌரி சுல்தான். நபி அவர்கள் சொன்னார்கள், யாராவது ஒரு கூட்டத்தினர் அளவை நிர்வாகிகளிலே மோசடி செய்தால், அளவை நிர்வாகிகளை குறைத்து கொடுக்கும் போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை பஞ்சத்தை கொண்டு சோதிப்பான், பட்டினியை கொண்டு சோதிப்பான், வாழ்க்கை செலவை அதிகரிப்பதை கொண்டு அவர்களை சோதிப்பான், வஜௌரி சுல்தான் அநியாயக்கார ஆட்சியாளரை கொண்டு அவர்களை சோதிப்பான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த அடிப்படையை நாங்கள் ஆழமாக பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். முதலில் நாங்கள் நல்ல மனிதர்களாக, பாவங்களை விடக்கூடிய, பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்தப்பட்ட மனிதர்களாக நாங்கள் மாற வேண்டும். அதன் மூலம் நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு நேர்மையான ஒரு ஆட்சியை பெற்றுத் தருவான் என்பதையே இந்த விடயங்களுக்கு எங்களுக்கு உணர்த்தி காட்டுகின்றன. அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கும் போது, ஒரு வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கும் போது சில விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும். அதிலே மிக முக்கியமாக நாங்கள் எங்களுடைய சுயநலங்களை விட்டுவிட்டு பொது நலன்களை கருத்தில் கொண்டு ஒரு வேட்பாளரை நாங்கள் ஆதரிப்பதாக இருந்தால் ஆதரிக்க வேண்டும். குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, சில சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கு ஒரு வேட்பாளர் மீது நீண்ட நெடுங்கால தொடர்பு இருக்கும், அவரோடு எங்களுக்கு ஒரு பற்று இருக்கும், அல்லது அந்த ஆட்சி அந்த கட்சியோடு எங்களுக்கு ஒரு பற்று இருக்கும். பல சந்தர்ப்பங்களிலே நீண்ட காலமாக நாங்கள் ஒரு கட்சியை சார்ந்திருக்கின்றோம், அல்லது நீண்ட காலமாக ஒரு வேட்பாளரை நாங்கள் சார்ந்திருந்தோம் என்ற அந்த நியாயத்தை வைத்து பல சந்தர்ப்பங்கள் நாங்கள் ஒருவரை தெரிவு செய்து விடுகின்றோம். அல்லது எங்களுக்கு விருப்பமானவர்கள் அவருக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள், அதனை காரணமாக வைத்து நாங்கள் அவரை தெரிவு செய்து விடுகின்றோம். அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, சில சந்தர்ப்பங்களிலே எங்களுக்கு வெறுப்பானவர் ஒருவரோடு இருப்பதன் காரணமாக அவருக்கு எதிரான ஆட்சியாளரை நாங்கள் வேட்பாளரை நாங்கள் ஆதரிக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, இதிலே நாங்கள் தூய்மையான உள்ளத்தோடு செயற்பட வேண்டும், தூய்மையான உள்ளத்தோடு செயற்பட வேண்டும். யார் மிக பொருத்தமான என்பதை பார்க்க வேண்டுமே தவிர, யார் வந்தால் எனக்கு இலேசாக இருக்கும், யார் வந்தால் எனக்கு நிறைய வசதியாக இருக்கும் என்பதை நாங்கள் ஒருபோதுமே சிந்திக்க கூடாது. அதே போல் அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த தற்கால அரசியலிலே யாரையும் எங்களுக்கு தூய்மைப்படுத்த முடியாது, அரசியல்வாதிகள் யாரையுமே எங்களுக்கு தூய்மைப்படுத்த முடியாது. எனவே குறிப்பிட்ட ஒரு அரசியல்வாதி மீது நாங்கள் கூடுதலான பற்று வைப்பதை, கூடுதலான நம்பிக்கை வைப்பதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். இந்த அரசியலுடைய அந்த இயல்பை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அன்பார்ந்த சகோதரர்களே. எனவே ஒப்பீட்டளவில் யார் கெடுதிகள் குறைந்தவர்களாக, ஒப்பீட்டளவில் யாரிடமிருந்து பாதிப்புகள் குறைவாக இருக்கின்றதோ அவர்களை தெரிவு செய்வதற்கு நாங்கள் முயற்சிக்க வேண்டுமே தவிர, அரசியல்வாதிகள் மீது பற்று கொண்டவர்களாக, வேட்பாளர்கள் மீது நம்பிக்கை கொண்டவர்களாக, அவர்களுக்காக பரிந்து பேசக்கூடிய, அவர்களை நியாயப்படுத்தி பேசக்கூடிய எல்லா சந்தர்ப்பம் எல்லா வேலைகளையும் அவர்களுடைய நியாயப்படுத்தக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஒருபோதுமே சென்றுவிடக்கூடாது என்ற உண்மையை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு ஆட்சியை நாங்கள் இது போன்ற விடயங்களில் ஈடுபடும் போது ஏற்கனவே நான் கூறியது போன்று சபப் எனப்படக்கூடிய ஒரு காரணியை நாங்கள் முறையாக செய்ய வேண்டும். எந்த ஒரு முயற்சியின் போதும் காரணியை நாங்கள் முறையாக செய்துவிட்டு தவக்குலை நாங்கள் வைக்க வேண்டும். இதுதான் மார்க்கம் காட்டக்கூடிய மார்க்கம் காட்டக்கூடிய முறையாக இருக்கின்றது. இது போன்ற விடயங்களிலே காரணியை நாங்கள் சரியாக செய்வதாக இருந்தால் அரசியலை பற்றிய புரிதல் எங்களிடத்திலே இருக்க வேண்டும். பல சந்தர்ப்பங்களிலே கடந்த காலங்களிலே மக்களுடைய இந்த அறியாமையை பயன்படுத்தி, அரசியல் பற்றிய அந்த புரிதலின்மையை பயன்படுத்தி, அறியாமையை பயன்படுத்தி ஆட்சியாளர்கள், வேட்பாளர்கள் பொய்யான வாக்குறுதிகளை மக்களுக்கு வழங்கி மக்களை ஏமாற்றி, மக்களை தூண்டி, மக்களை உணர்ச்சி வசப்படுத்தி ஆட்சிக்கு வந்ததை நாங்கள் பார்க்கின்றோம். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எந்த சந்தர்ப்பங்களிலும் நாங்கள் எங்களுடைய அறிவை கொண்டு அதனை பார்க்க வேண்டும். உணர்ச்சிகளால் அல்லாமல் அல்லது வெறுமனே அறியாமையை வைத்து அல்லாமல் நாங்கள் அறிவை வளர்த்து அறிவினூடாக அதனை பார்க்க வேண்டும் என்ற விடயத்தை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வருகின்ற தேர்தல் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு ஆட்சியாளரை தருவானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் சய்யிதுனா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி வமன் தபியஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பஅத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இந்த தேர்தல்கள் என்று வரும்போது ஒவ்வொரு மனிதரும் ஒவ்வொருவரும் வெவ்வேறுபட்ட அறிவு மட்டத்தையும் வெவ்வேறுபட்ட அனுபவங்களையும் கொண்டிருப்பார்கள். எனவே அனைத்து மனிதர்களும் அல்லது அனைத்து முஸ்லிம்களும் ஒரு குறிப்பிட்ட ஒரு வேட்பாளரைத்தான் ஆதரிக்க வேண்டும் என்கிற எதிர்பார்க்க முடியாது. பல்வேறுபட்ட பார்வைகளையும் பல்வேறுபட்ட சிந்தனைகளையும் கொண்டவர்களாக மனிதர் இருக்கின்றார்கள். இதனை நாங்கள் முதலிலே ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதனை ஏற்றுக்கொள்ளும் போது இதன் அடிப்படையில் நாங்கள் ஒருபோதும் பிரிவினைக்கு சென்றுவிடக்கூடாது. முஸ்லிம்களாகிய நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்றோம். அரசியலை காரணமாக வைத்து தூய்மையற்ற அரசியல்வாதிகளை முன்னிலைப்படுத்தி அவர்களை காரணமாக வைத்து எங்களுக்கு மத்தியிலே நாங்கள் ஒருபோதுமே நாங்கள் பிரிவினை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது என்றதை நாங்கள் தெளிவாக மனதிலே பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் எல்லாம் ஈமான் எனப்படக்கூடிய உயர்ந்த அந்த ஈமானி அந்த பண்பின் மூலமாக, ஈமான் எனப்படக்கூடிய அந்த உயர்ந்த அம்சத்தின் மூலமாக நாம் எல்லாம் ஒன்றுபடுத்தப்பட்டிருக்கின்றோம். நாம் எல்லாம் ஒன்றாக இருக்கின்றோம். அந்த ஈமானி உறவு எங்களிடத்தில் இருக்கின்றது. எனவே யாரோ அரசியல்வாதிகள் மார்க்கமே இல்லாத அல்லது தூய்மையற்ற ஊழலில் ஈடுபடக்கூடிய அவர்களை வைத்து நாங்கள் எங்களுக்கு மத்தியிலே பிரிவினையை ஏற்படுத்திக் கொள்ளக்கூடாது. கருத்து வேற்றுமைகள் இருக்கலாம், ஒவ்வொருவருடைய பார்வைகளும் சிந்தனைகளும் வித்தியாசப்படலாம். அவற்றை ஏற்றுக்கொண்டு நாங்கள் அதற்கு முன் அதனை விட அதிகமாக ஈமானி உறவையை நாங்கள் முற்படுத்த வேண்டும் என்ற விடயத்தை விளங்கிக் கொள்ள வேண்டும். குறிப்பாக அன்பார்ந்த சகோதரர்களே, அரசியல்வாதிகளை நாங்கள் பார்க்கின்றோம். அவர்கள் தங்களுடைய சுயநலங்களுக்காக அவர்கள் யாரோடும் இணைந்து கொள்வார்கள். நிரந்தர பகை என்பது அவர்களிடத்திலே காணப்பட மாட்டாது. அவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய தேவை நிறைவேறுவதாக இருந்தால் யாரோடு கூட்டு சேர முடியுமோ அவர்களோடெல்லாம் அவர்கள் சேர்ந்து கொள்வார்கள். அரசியலிலே நிரந்தரமான நண்பர்களோ எதிரிகளோ இல்லை என்பதை நாங்கள் பல தடவை கேள்விப்படுகின்றோம், பல தடவை நாங்கள் சொல்லுகின்றோம். ஆனால் அந்த அப்படியான ஒரு மக்களை, அப்படியான அரசியல்வாதிகளை வைத்து நாங்கள் நிரந்தரமான பகையை ஏற்படுத்திக் கொண்டிருப்பதுதான் கவலையான விடயமாக இருக்கின்றது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையிலோ சமூகத்துள்ள வாழ்க்கையிலோ அரசியல் பிரச்சனைகள் தாக்கம் செலுத்தாமல் இருப்பதை நாங்கள் கட்டாயமாக உறுதி செய்து கொள்ள வேண்டும். அதே போன்று அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்று நாங்கள் சில சந்தர்ப்பங்களிலே நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வேட்பாளர்கள் வெற்றி பெறும் போது இதனை நாங்கள் கொண்டாட்டமாக ஏற்படுத்திக் கொள்வதை நாங்கள் தவிர்த்து கொள்ள வேண்டும். கடந்த காலங்களிலே நாங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பெரும்பான்மையான முஸ்லிம்கள் ஆதரவளித்த சில வேட்பாளர்கள் வரும்போது நிறைய முஸ்லிம்கள் அங்கு அவர்களுடைய பிரதேசங்களிலே பெரும் பெரும் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டார்கள். ஏதோ உலகத்தில் அவர்கள் பெரிய ஒரு நல்ல ஒரு ஆட்சியாளரை கொண்டு வந்து விட்டதாக, இதற்கு பின்னால் எல்லாம் சரியான முறையில் நடக்கும் என்ற எண்ணத்திலே மறைவான விடயத்தை அறிந்தவர்கள் போன்று அவர்கள் கொண்டாட்டங்களில் ஈடுபட்டதன் விளைவாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதில் இருக்கக்கூடிய பாதிப்பை அல்லாஹ் உணர்த்தினான். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இதற்கு பின்னால் ஒரு வேட்பாளருடைய தெரிவுக்கு பின்னால் அவர் ஆட்சி அமைத்ததன் பின்னால் நாங்கள் எதிர்பார்ப்போம் சில சந்தர்ப்பங்களில் நலவாக இருக்கும் என்று. ஆனால் எங்களுக்கு உறுதியாக கூற முடியாது இந்த விடயம் எங்களுக்கு நலவாக இருக்கும் என்று. எனவே அல்லாஹ்விடத்தில் நாங்கள் துஆ கேட்க வேண்டும். அது போன்ற சந்தர்ப்பங்கள் நாங்கள் பணிவை கடைபிடிக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பற்றிய பயம் எங்களிடத்தில் இருக்க வேண்டும். நாங்கள் விரும்பிய ஆட்சியாளர் வந்தாலும் தொடர்ந்து நாங்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் என்பதை நாங்கள் ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அதே போன்றுதான் இறுதியாக எந்த ஆட்சியாளர் மாறினாலும் இனவாதம் என்பதும் இஸ்லாமிய வெறுப்பு என்பதும் இன்னும் தொடர்ந்தும் இருக்கும் என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஒரு ஆட்சியாளர் மாறுவதன் மூலமாக இனவாதத்தை முற்றாக எங்களிடத்திலே ஒழித்துவிட எமது சமூகத்திலிருந்து எமது நாட்டிலிருந்து அதனை ஒருபோதும் ஒழித்துவிட முடியாது. எனவே இனவாதம் என்பது தொடர்ந்து இருக்கவே செய்யும். அதற்காக நாங்கள் செய்ய வேண்டிய வேலை என்னவென்றால், நாங்கள் முஸ்லிம்களாகி நாங்கள் அந்த இனவாதத்தை உடைக்கக்கூடிய விதத்திலே எங்களுடைய நல்ல குணங்களை, எங்களுடைய குணவியல்புகளை நாங்கள் அவர்களுக்கு காட்ட வேண்டும். இஸ்லாத்தினுடைய நல்ல தன்மைகளை அவர்களுக்கு சொல்ல வேண்டும். இதன் மூலமாகத்தான் இனவாதத்தை குறைக்க முடியுமே தவிர ஆட்சி மாறுவதன் மூலமாக, புதிய ஒரு ஆட்சியாளர் தெரிவு செய்யப்படுவதன் மூலமாக இனவாதத்தை அழித்தொழிக்க முடியாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் நல்ல முஸ்லிம்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும். மார்க்கப்பட்டுள்ள அடுத்தவர்களுக்கு நலவு நாடக்கூடிய முஸ்லிம்களாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இஸ்லாத்தினுடைய சிறப்பம்சங்களை, இஸ்லாத்தினுடைய நல்ல அம்சங்களை அவர்களுக்கு நாங்கள் கற்றுக் கொடுக்க வேண்டும். அவர்களுக்கு நாங்கள் உணர்த்த வேண்டும். அதன் மூலமாகவே நல்ல ஒரு ஆட்சி எங்களுக்கு நல்ல ஒரு சமூகம், ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை, நல்ல ஒரு வாழ்க்கையை எங்களுக்கு கொண்டு வரலாம். இதனல்லாமல் ஆட்சியாளர்களால் ஒருபோதும் அதனை கொண்டு வர முடியாது என்பதை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வர இருக்கக்கூடிய இந்த தேர்தல் மூலமாக நல்ல ஒரு ஆட்சியாளர் எங்களுக்கு தருவானாக. அதே போன்று எங்களுடைய முஸ்லிம்களையும் நல்ல மனிதர்களாக, பாவங்களை விட்டும் தூரமானவர்களாக மாற்றி அருள்வானாக. யா அல்லாஹ், எங்கள் மீது இரக்கம் காட்டக்கூடியவர்களை, இரக்கம் காட்டாத மோசமான ஆட்சியாளர்களை எங்கள் மீது சாட்டிவிடாதே. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.